ரெண்டு விதமான பின்வாங்குதல் இருக்கிறது. ஒன்று, ஆண்டவரை விட்டுவிட்டு அப்படியே நாசமாய் போவது. ஆனால் அநேகர் தேவனுடைய சபையிலே இருக்கிறார்கள், ஜெபிப்பார்கள், துதிப்பார்கள், பாடுவார்கள், எல்லாம் பண்ணுவார்கள், பிரசங்கம் கேட்பார்கள், பிரசங்கமும் பண்ணுவார்கள். ஆனால் உள்ளத்திலே ஆவியிலே பின்வாங்கின நிலையிலே இருப்பார்கள். இதுதான் ஆபத்தான பின்வாங்கு. இன்று நம்முடைய நிலைமை, ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்பட்ட பொழுது நாம் தேவனோடு ஒரு உயரிய அன்பில் இருந்தோம், ஆதி அன்பு. அந்த நேரத்திலே நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது அதுல இருந்த அந்த ஆசை, ஆர்வம், புலகிதம், அந்த நேரத்திலே சபைக்கு வரும் பொழுது நாம் இருந்த தன்மை, அந்த அப்பாவித்தனமான நம்பிக்கை, அந்த ஆதியில் கொண்டிருந்த அன்பை நீ விட்டாய் என்று உன் பேரில் குறையுண்டு என்று எபேசு சபைக்கு வெளிப்படுத்தின விசேஷத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மை நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம். நாம் ஆண்டவர் விரும்புகிற இடத்திலே இருக்கிறோமா? இடத்தை பற்றி நான் பேசவில்லை, நிலைமையை பற்றி பேசுகிறேன். ரட்சிக்கப்பட்டு 18 வருஷம், அந்த 18 வருஷம் முதிர்ச்சி உள்ள இடத்தில் இருக்கிறீர்களா? ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, ஆனால் இருப்பதோ வீட்டில். விளங்குதா? சரி, ஒரு காலத்துல கோவிட் லாக்டவுன்ல இருந்து ஆன்லைன் பார்த்தோம், என்ன செய்ய? இப்போதும் வீட்டில் இருக்கிறோம். ஆலயத்தில் இருக்க வேண்டிய நாம் எங்கே இருக்கிறோம்? வீட்டிலே இருக்கிறோம். அந்த குற்ற உணர்வு வராதபடி என்ன செய்கிறோம்? ஆன்லைன்ல சர்ச் சர்வீஸ பார்க்கிறோம். நாங்கள் குடும்பமாக உட்கார்ந்து ஆன்லைனிலே ஆராதனையிலே கலந்து கொள்வோம். இவர்களுடைய நினைப்பு நான் சரியாக இருக்கிறேன் என்று. இதுதான் சாத்தானுடைய வஞ்சனை. விளங்குதா? இப்ப கூட உங்களுக்கு இருந்த வாக்குல காத்து மாதிரி ஏதாவது பட்டுட்டு போச்சுன்னா உடம்புல காத்து இல்ல, ஆராதனைக்கு வந்து இருக்க வேண்டிய சிலர் வரவில்லை. அவர்கள் சொல்லுவார்கள், எங்க நாங்கள் ஆவியிலே சபையிலே இருந்தோம் என்று. அந்த ஆவிகள் தான் படுகிறது. நீங்க சர்ச்சுக்கு போகாம ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது இயேசு வருவார். வந்து கேட்பார், சர்ச்சுக்கு போகலையோ, என்ன வீட்டுல பண்றீங்க? விளங்குதா? உங்களுக்கு தெரியாது அது இயேசு தான்ட்டு. நீங்க நினைப்பீங்க சும்மா ஒரு உணர்வு வருதுன்ட்டு. அப்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போக முடியாது தானே. சித்தி வந்திருக்கிறா ஆஸ்திரேலியாவில இருந்து. அதே உணர்வு, உணர்வு இல்லை. குத்தும் போது சில நேரம் இயேசு தான் குத்துவார், நமக்கு அது தெரியாது.